ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவுக்கும் இங்கிலாந்து அணிக்கும் இடையான மூணாவது டெஸ்ட்டில் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா ashwin வந்து மிகப்பெரிய ரெக்கார்டு ஒன்று வந்து பண்ணியிருக்காரு. டெஸ்ட் cricket இல் அவ்வளோ ஈஸியாக யாராலையும் பண்ண முடியாத ஒரு ரெக்கார்டு. டெஸ்ட்டில் மட்டும் ஐநூறு விக்கெட்ஸை பார்த்தீங்கன்னா ashwin வந்து கைப்பற்றியிருக்காரு. இந்த மூணாவது டெஸ்ட் மேட்ச் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் பேட்டிங் பவுலிங் ரெண்டுலையுமே வந்து ashwin ஓரளவுக்கு வந்து அசத்திருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். பேட்டிங்கில் வந்து அரை சதம் அடிக்க முடியல அப்படின்னாலும் முப்பது ப்ளஸ் ரன்களை பார்த்தீங்கன்னா ashwin வந்து சேர்த்திருப்பாரு. இன்னொரு புறம் வந்து பவுலிங்கில் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து வந்து செம்ம ஸ்ட்ராங்காக வந்து ஆடி இருப்பாங்க. நூறு ரன்களை கடந்த போதிலுமே கூட ஒரு விக்கெட் தான் வந்து விழுந்திருக்கும். ஜாக் கிராலே பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலே வந்து பதினஞ்சு ரன்ல வந்து அவுட் ஆயிருப்பாரு. ashwin ஓவரில் தான் அவர் வந்து அவுட் ஆயிருப்பார். ரெண்டாவது டெஸ்ட் போட்டி முடிவில் ashwin நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது விக்கெட்ஸ் வந்து எடுத்திருப்பாரு. இப்போ மூணாவது டெஸ்ட் மேட்ச் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் இந்திய அணிக்கு வந்து ஒரு கேம் சேஞ்சராக ashwin தான் இருந்திருப்பார். மானத்தை வந்து காப்பாற்றினார் அப்படின்னு சொல்லணும். இன்னும் வந்து கிராலேயும் வந்து அவுட் ஆகாமல் இருந்தார் அப்படின்னா இங்கிலாந்து இன்னும் செம ஸ்ட்ராங்காக வந்து மாறி இருப்பாங்க. அந்த வகையில் வந்து முதல் விக்கெட்டை இந்திய அணிக்காக வந்து எடுத்து கொடுத்து ஐநூறு விக்கெட்ஸ் வந்து கைப்பற்றி இருக்காரு. அந்த சமயம் பார்த்தீங்க அப்படின்னா rohit sharma, Bumrah, Siraj இந்த மாதிரி ஒட்டுமொத்த அணியுமே வந்து ashwin வந்து தலைமையில தூக்கி வச்சு கொண்டாடுற அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய ஐநூறாவது விக்கெட்டை வந்து செலிப்ரேட் வந்து பண்ணியிருப்பாங்க. நன்றி.